மருந்தாளுநர்கள் கொரோனா ஊக்க மதிப்பெண்களுக்கான அரசாணை வெளியானது. ஏப்ரல் 26, 2024 என தேதியிடப்பட்ட அந்த அரசாணையில் மருத்துவ பணியாளர் தேர்வாணையமானது 986 மருந்தாளுநர்களை நேரடியாக நியமனம் செய்வதற்கான அறிக்கையை கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வெளியிட்டது. இதற்கான தேர்வு கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 26 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. அரசானது கொரோனா காலத்தில் 335 மருந்தாளுநர்களை ஒப்பந்த தொகுப்பூதிய அடிப்படையில் நியமிக்க அரசாணையை வெளியிட்டது. அதன்படி சில மாவட்டங்களில் சில மருந்தாளுநர்கள் பணியில் அமர்த்தப்பட்டனர். அதைத் தொடர்ந்து நீதிமன்ற வழக்கால் ஒப்பந்த மருந்தாளுநர்களை நியமிக்கும் பணிக்கு இடைக்கால தடை வழங்கப்பட்டது. இதனால் அரசு மருத்துவக் கல்வி மருத்துவமனைகளில் பணியாற்றிய மருந்தாளுநர்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களின் அறிவுரைப்படி கொரோனா பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். தற்போது வெளிவந்த நீதிமன்ற உத்தரவானது கொரோனா காலத்தில் சேவையாற்றிய மருந்தாளுநர்களுக்கு ஊக்கமதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்தது. இதன்படி அவர்கள் MRB தேர்வின் போது பெற்ற மதிப்பெண்களுடன் கொரோனா ஊக்கமதிப்பெண்களும் சேர்த்து வழங்கப்படும். இதற்கான வழிகாட்டு நெறிமுறையாக 6 முதல் 12 மாதங்கள் வரை இடைநில்லாமல் கொரோனா சேவையாற்றிய மருந்தாளுநர்களுக்கு ஊக்கமதிப்பெண் 2, 12 முதல் 18 மாதங்கள் வரை இடைநில்லாமல் கொரோனா சேவையாற்றிய மருந்தாளுநர்களுக்கு 3 மதிப்பெண்களும், 18 முதல் 24 மாதங்கள் வரை இடைநில்லாமல் கொரோனா சேவையாற்றிய மருந்தாளுநர்களுக்கு 4 மதிப்பெண்களும், 24 மாதங்களுக்கு மேல் இடைநில்லாமல் கொரோனா சேவையாற்றிய மருந்தாளுநர்களுக்கு 5 மதிப்பெண்களும் வழங்கப்படும். மேலும் நிபந்தனைகளாக தமிழ் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கே கொரோனா ஊக்கமதிப்பெண்கள் வழங்கப்படும். ஊக்கமதிப்பெண்ணானது மருத்துவ அதிகாரிகளால் வழங்கப்படும் கொரோனா பணிக்காலச்சான்று அடிப்படையில் வழங்கப்படும். கொரோனா பணிக்காலச்சான்று மருந்தாளுநர்களின் வருகை பதிவேடு அடிப்படையில் வழங்கப்படும். மருந்தாளுநர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிகள் அல்லது சென்னை மாநகராட்சி போன்ற இடங்களில் பணிபுரிந்திருக்க வேண்டும். மருந்தாளுநர்கள் தங்களுடைய பணி நியமன ஆணை மற்றும் பணிவெளியேற்று ஆணை அல்லது பணிநீக்க ஆணை ஆகியவற்றை பயன்படுத்தி தங்களது கொரோனா பணிக்காலச் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். கொரோனா பணிக்காலச் சான்றில் மருந்தாளுநரின் வருகை பதிவேடு மற்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஊதியம் போன்ற தகவல்கள் இடம்பெற வேண்டும். கொரோனா பணிக்காலச் சான்றின் மாதிரியானது அரசாணையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. கொரோனா பணிக்காலச் சான்று வழங்க தகுதியுடைய அலுவலர்களின் பட்டியலானது இணைக்கப்பட்டுள்ளது. கொரோனா பணிக்காலச் சான்று வழங்கும் அதிகாரிகள் தகுதியுள்ள மருந்தாளுநர்கள் விண்ணப்பித்த 3 அலுவலக நாட்களுக்குள் பணிக்காலச் சான்றிதழை வழங்க வேண்டும். மேலும் 2 வாரத்திற்குள் அனைத்து மருத்துவம் சார்ந்த துறைகளும் கொரோனா காலத்தில் சேவையாற்றிய மருந்தாளுநர்கள் பணியாற்றிய காலம், பணியாற்றிய துறை குறித்த தகவல்களை மருத்துவ பணியாளர் தேர்வாணையத்திற்கு அனுப்ப வேண்டும். இது மருந்தாளுநர்கள் வழங்கும் பணிக்காலச் சான்றை அரசு பதிவேடுகளுடன் ஒப்பிட்டு அவற்றை உறுதி செய்ய உதவும். இது குறித்த தகவல்கள் அடங்கிய ஒரு அறிவிப்பை மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் அதன் இணையதளத்தில் வெளியிட வேண்டும். இந்த புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்ட 15 நாட்களுக்குள் தகுதியுடைய மருந்தாளுநர்கள் தங்களது கொரோனா பணிக்காலச் சான்றை அதற்கான இணையத்தில் பதிவேற்ற வேண்டும். மருத்துவ பணியாளர் தேர்வாணையமானது இத்தகைய கொரோனா ஊக்கமதிப்பெண் வழங்கும் முறையை எதிர்காலத்தில் நடக்கும் மருந்தாளுநர் நியமனங்களிலும் பின்பற்றும். இதைத் தொடர்ந்து மே 8 தேதியிடப்பட்ட TPH சுற்றறிக்கையில் கொரோனா பணிக்காலச் சான்றானது பிளாக் மெடிக்கல் ஆபீசர் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலரால் கையொப்பமிடப்பட்டிருக்க வேண்டும் எனவும், பணிச்சான்று வழங்கும்போது அலுவலர்கள் அரசாணையை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் எனவும், மேலும் இது தீவிரமாக கண்காணிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி.